தெரியுமா? தெரியுதா பாருங்க. இல்லாட்டி சேர் தூக்கி மேலே போட்டுருங்க. சார் உட்காருங்க. உட்காருங்க, உட்காருங்க.
சவுண்டா சொல்.
இந்த வருஷம் அதாவது இருபதாவது வருட சீதாராம கல்யாண வைபவம் வந்து வருகின்ற அதாவது நாளை இருபதாம் இருபது ஏப்ரல் இருபதாம் தேதி காலை ஆறு மணிக்கு கணபதி ஹோமத்தில் தொடங்கி அதனைத் தொடர்ந்து சம்பிரதாய பஜனை, அதாவது அஷ்டபதி இதெல்லாம் தொ ஒன்பது மணிக்கு தொடங்கும். அதை க அதை அதை தொடர்ந்து மத்தியானம் வரை இந்த அஷ்டபதி ஓடும். அதுக்கப்புறம் அன்னதானம், அதாவது காலையில் ஆறு, இந்த இரண்டு நாட்களும் இருபது இருபத்தி ஒன்று ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெறல ஆறு வேளையும் அன்ன அன்னதானம் இந்த இந்த சிறப்பாக நடைபெறும். குறைந்தது ஒரு நாளைக்கு ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் மட்டுமே பண்ணுவோம். இது வந்து வருஷா வருஷம் பார்க்கும்போது எங்களுக்கு ஃபஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இப்பொழுது மோர் தென் இந்த ரெண்டு நாளைக்கு எங்களுக்கு சேர்த்து அரவுண்டு ஒரு six thousand or seven thousand பீப்புளுக்கு நாங்கள் எங்களால் உதவி பண்ண முடியும், அன்னதானம் இந்த மாதிரி பண்ண முடியுது. இந்தியும் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த செகண்ட் டே, அதாவது நாளைக்கு சாயங்காலம் வந்து ஜானவாசம் ஜானவாசம் நடைபெறும். அதாவது இங்கே பக்கத்தில் ஒரு மஜூரி அப்பார்ட்மெண்ட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த வீட்டிலேருந்து சுவாமியை இது பண்ணிவிட்டு அங்கேருந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு வருவோம். இங்கே இங்கே வந்து வச்சுட்டு சாயங்காலம் வந்து அஷ்டபதி தொடர்ச்சி அது கண்டினியூஸாக நடைபெறும். நைட்டு வந்து டோலோத்சவம், திவ்யநாமம் இதெல்லாம் நைட்டு நடைபெறும். அன்னைக்கு வந்து இன்றைக்கி சா நாளைக்கு இரவு ஒரு மணி வரை இந்த க க நிகழ்ச்சி கண்டினியூஸாக நடைபெறும். மறுநாள் காலையில் வந்து ஒரு ஆறு ஏழு மணிக்கு உஞ்ச ஊத்தி இந்த இடத்துல வச்சு உஞ்ச ஊத்தி பண்ணுவோம். அதே முடிச்சுட்டு ராமர் சீதா கல்யாணம் வந்து சிறப்பாக நடைபெறும். அதாவது பத்து மணியிலிருந்து ஒரு ஒன்றரை மணிக்குள்ளே ஒரு மணிக்குள்ளே அந்த இது மாங்கல்ய தாரணம் அரௌண்ட் பன்னெண்டு twelve thirty to one ஓ கிளாக்குள்ளே முடிஞ்சிடும். இது இதற்கு இடையில எங்கள் மண்டலி சார்பாக அந்த நாளை மறுநாள் ஏழை குழந்தைகளுக்கு, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகளை, அதுலேயும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளை செலக்ட் செய்து அவங்களுக்கு வந்து இரண்டு அல்லது மூன்று குழந்தைகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாயோ அல்லது மூணாயிரம் ரூபாயோ ஏதோ ஒரு அமௌண்ட் அவர்களுக்காக படிப்பு செலவுக்காக ஒதுக்கி கொடுக்குறோம். இது போக நாங்கள் வந்து இந்த யாராவது வந்து உதவி கேட்டால், அதாவது ஹாஸ்பிட்டல் போகணும், இந்த மாதிரி எங்களுக்கு ச இது பணம் இல்லை, அந்த மாதிரி ஏதாவது கேட்டால் அந்த மாதிரி ச சர்வீஸும் பண்ணிகிட்ருக்கோம்.
ராதே கிருஷ்ணா, ராம் கிருஷ்ணாரி. இப்போ நான் பேசுகிறது வந்து ராஜலக்ஷ்மி, பண் பண்டாஞ்சநேய பஜனை மண்டலியிலிருந்து பேசுகிறேன். எங்களுடைய இருபதாவது வருட சீதா கல்யாணம் வெகு விமரிசையாக நாளை நடைபெற உள்ளது. இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டு நாட்கள். இந்த இரண்டு நாட்களில் காலையில் இருபதாம் தேதி காலை எட்டு மணி அளவில் கணபதி ஹோமம் ஆரம்பித்து, நாங்கள் ஆஞ்சநேய பஜனை மண்டலி என்பதால் அதில் அடுத்து அனுமான் சாலிசாவை ஒரு மூன்று தரம் சொல்லி, அடுத்து தோடையமங்கலம். இந்த வ இந்த வருஷம் வந்து ஆதித்யா ரமேஷ்ன்ற ஒரு பாகவதர் குழுவினர் வரா. அவங்க வந்து தோடையமங்கலம், குரு கீர்த்தனை, அஷ்டபதி. அவளால் எவ்வளோ முடியுமோ ஒன்றரை மணி வரைக்கும் அஷ்டபதி பஜனை நடைபெறும். அடுத்து இடைவேளை பிரேக், லஞ்சு முடிஞ்சிட்டு ரெண்டு மணி ரெண்டு டு மூணு கொஞ்ச நேரம் குழந்தைங்களுடைய பஜன் இருக்குது. அந்த பஜனை முடிந்து மூன்று டு நாலு, மூன்று டு ஐந்து இங்கே மெஜூரி அப்பார்ட்மெண்ட்லேருந்து சுவாமிகள் சாமி ரெண்டு சுவாமியை வச்சு சுவாமிக்கு ஜானவாசம், அங்கேருந்து எல்லாம் பஜ அபங்கமெல்லாம் பாடி ஆடி சுவாமியை வந்து மண்டபத்துக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மணி ஆகிடும். இந்த ஆறு மணியிலிருந்து ஆறரை வரைக்கும் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் நடக்கும். அது முடிஞ்சு அஷ்டபதி தொடர்ச்சி பாகவதர் குழுவினால் நடத்தப்படும். அடுத்து அந்த டைமில் தான் அந்த நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் ரொம்ப கஷ்டப்படுற குழந்தை, நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கு வருஷா வருஷம் பத்து வருஷமாக பத்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இது எனக்கு தெரிஞ்சு நடக்கிறது. பதினஞ்சு வருஷமாக ஒவ்வொரு குழந்தைக்கும் ரெண்டு குழந்தைகள் வீதம் ஐயாயிரம் ஐயாயிரம் அவளுக்கு பாகவதர் கையினால் அந்த செக்கு கொடுக்கப்பட்டு பசங்களை வந்து அவர் ஆசீர்வாதம் பண்ண பிற்பாடு அந்த அஷ்டபதி தொடர்ந்து நடைபெற்று ஒரு ஒன்பது மணிக்கு முடியும். அஷ்டபதி முடிஞ்சு அடுத்து டின்னர். டின்னர் முடிஞ்ச பிற்பாடு திவ்யநாமம், கணேசாதி தியானங்கள், டோலோத்சவம் கிட்டத்தட்ட ஒரு மணி இல்லை ரெண்டு மணி வரைக்கும் அன்று அன்றைய பொழுது பூர்த்தியாகும். இது வந்து இருபது நாலு இரு இருபத்தி நாலு மட்டும், அன்று மட்டும். அடுத்த நாள் இருபத்தி ஒன்று நாலு இருபத்தி நாலு அன்று காலை எட்டு மணிக்கு இங்கே வந்து சிவ சிவ நான் எங்கள் மண்டலியிலே சிவ என்ன சொல்லுவாங்க, ருத்ரபாராயணம் ருத்ரபாராயணம் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் சேர்ந்து ருத்ரபாராயணம் படிக்க போகிறா. அவளெல்லாம் படித்து முடிச்சுட்டு மரியாதை அவளுக்கெல்லாம் மரியாதை பண்ண பிற்பாடு அடுத்து பாகவதர் அவர்களால் குழுவினரால் அடுத்த அஷ்டபதி ஆரம்பமாகும். உஞ்சுவருத்தி உஞ்சுவருத்தி முடிஞ்சு அஷ்டபதி ஆரம்பம். உஞ்சுவருத்தி முடிஞ்சிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட், அது முடிஞ்சு அஷ்டபதி, அஷ்டபதி முடிஞ்சிட்டு அஷ்டபதி தொடர்ச்சியில் இருபத்தி ரெண்டாவது அஷ்டபதி ஆரம்பிக்கிறச்ச எல்லாரும் சீர், சுவாமிக்கு சீரில் என்னெல்லாம் யாரெல்லாம் என்ன பண்ணியிருக்காலோ எல்லாம் சீர் வரிசையாக எடுத்துகிட்டு வருவோம். இது முடிஞ்சு தம்பதிகள், இரண்டு தம்பதிகளுக்கு அந்த இடத்துல அந்த நேரத்தில் அவளை வந்து கௌரவிப்போம். தம்பதிகளுக்கு எல்லாமே கொடுத்து அதை அவளை கௌரவிப்போம். அடுத்து ஒரு கன்னியா குழந்தை, இவாளுக்கு குழந்தைக்கும் எல்லாம் நலங்கள்லாம் இட்டு அவளுக்கு என்ன கொடுக்கணுமோ எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அடுத்து க கல்யாணம். கல்யாணம் ஆரம்பித்து நல்ல வெகு விமர்சையாக கல்யாணம் முடியும். கல்யாணம் முடிஞ்சிட்டு அவர் பாகவதர் பாடும் பொழுது கடைசியில் அந்த அபங்கம் பாடும்பொழுது நாங்கள் குழுவினர் எல்லாம் நாங்கள் எங்கள் வந்து குருசாமி என்ன பண்ணுவார், எல்லாம் லஞ்சுக்கு போய் எல்லோரும் ஆர்டர் லைன் பண்ணுங்கன்னுவார். நாங்கள் யார் எல்லாம் நன்னா திவ்ய நாமம் ஆடுற மாதிரி நாங்கள் அபங்கம் ஆடணும்னு சொல்லி நாங்கள் எல்லாம் நாளைக்கு என்ன நாளை மறுநாள் எப்போ வரும்னு காத்துட்டுருக்கோம். அந்த அளவுக்கு அபங்கம் ஆடி முடித்து எல்லாம் அன்றைக்கி கல்யாணம் வந்து வெகு விமரிசையாக நட நட நடைபெற்று மதியம் ல உணவு உணவு எல்லாருமே கிட்டத்தட்ட சொன்ன மாதிரி ஒரு ரெண்டாயிரம் பேர் அன்றைக்கி வந்து லஞ்சு சாப்பிடுவோம் கல்யாணத்தன்னைக்கு. அது முடிஞ்சு ஒரு நாலு மணி அளவில் பவ்வளிம்பு. இந்த பவ்வளிம்புங்கிறது ராதா கல்யாணத்துலலாம் நடக்காது, சீதா கல்யாணத்தில் தான். ஏன்னா வந்து ராமர் சீதையை வந்து எல்லாரும் தெரிகிற மாதிரி கல்யாணம் பண்ணிட்டதுனால அவளுக்கு பம்ப பவ்வளிம்பு உண்டு. இந்த பவ்வளிம்பு நிகழ்ச்சி வந்து சாயந்தரம் நாலு மணி, அதுலேயும் ஒரு இருபத்தி நாலு அஷ்டபதி அதுலேயும் உண்டு. அந்த இருபத்தி நாலு அஷ்டபதி பாடி கீர்த்தனை, அஷ்டபதி கீர்த்தனை எல்லாம் முடிஞ்சு இறுதியில் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி ஆஞ்சநேய உற்சவம் முடிஞ்சு கல்யாணம், சீதா கல்யாணம் இனிதே நடைபெற்று கடைசியில் டின்னரோட முடியும். இருபது இருபத்தி ஒன்று இரண்டு நாட்கள் வெகு விமரிசையாக நடக்கும். இப்போ பப்ளிக்லாம் ரொம்ப நிஜமாவே ரொம்பவே ஆச்சரியப்படுவா சீதா கல்யாணத்தில். எங்கள் எங்களோட டீம் வந்து நிஜமாவே ஒன்று ஊர் கூடி தேர் இழுக்கிறது தான் ஒசத்தி. அதே மாதிரி ஒரு கை தட்டினா ஓசை வராது, பல கைகள் சேர்ந்து தட்டுறதுனால இந்த பதிமூணு குடும்பங்களும் சேர்ந்து இந்த சீதா கல்யாணத்தை வெகு விமரிசையாக நடத்துகிறோம். எங்களுடைய பயணம் இதோட முடியாது, எங்களுடைய தலைமுறையினரும் தொடர்ந்து நடத்துவார். இது உறுதி. இது வந்து ஆண்டவன் எங்களுக்கு அந்த கிருபையை கொடுக்கணும், எங்கள் மண்டலிக்கு கிருபையை கொடுக்கணும்னு வேண்டி இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். ராதே கிருஷ்ணா, ராமகிருஷ்ணா.
ஆ.
ராதாகிருஷ்ண ராமகிருஷ்ணகிரி. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஏழு மணிக்கு வேத பாராயணம் ஆரம்பித்து ஒரு மணி நேரம் வேத பாராயணமும், அதைத் தொடர்ந்து உஞ்சவிருத்தி உஞ்சவிருத்தியும், அதைத் தொடர்ந்து கல்யாண உற்சவம் ஆரம்பமாகும். கல்யாண உற்சவம் என்பது இருபத்தி இரண்டாவது அஷ்டபதி முதல் இருபத்தி நான்கு அஷ்டபதி பாடி, அதன் பிறகு முத்துக்குத்தல், அந்த முத்து சமர்ப்பணம், அதன் பிறகு சுவாமியோட கல்யாண உற்சவம் ஆரம்பம். கல்யாண உற்சவத்தில் வந்து முதல்ல சூர்ணிகை படிச்சுட்டு, சூர்ணிகைங்கிறது கல்யாணத்தை விவரிக்கக்கூடிய அந்த மந்திரங்கள் சொல்லி, அதன் பிறகு பிரவரம் பிரவரம் ராதை யார், இதை சீதை யார், அந்த ரா ராமர் யார், அவருடைய மூன்று பரம்பரைகளை சொல்லி அந்த மந்திரங்களை சொல்லி, அதன் பிறகு வந்து கன்யா கன்யாதானம் பண்ணி கன்யாதான மந்திரங்கள் செய்து, அதன் பிறகு லக்னாஷ்டகம். லக்னாஷ்டகம் என்பது அந்த கல்யாண வைபவத்தில் ராமர் சீதை கல்யாண வைபவத்தில் யார் யார் கலந்து கொண்டா கலந்து கொண்டார்கள் என்பதை சொல்லக்கூடிய ஒரு எட்டு மந்திரங்கள் இருக்கும். அந்த மந்திரங்களுடைய பெரியவர்களுடைய ஆசீர்வாத அக்ஷதை வாங்கி அதை சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணி, அதன் பிறகு திருமங்கலி தாரணம் நடைபெறும். திருமங்கலி தாரணம் முடிந்த பிறகு கல்யாண தரங்கம் நடக்கும். அதன் பிறகு அதன் பிறகு ஒரு அபங்கம் பாடி அந்த ஃபஸ்ட் ஃபேஸோட அந்த கல்யாண வைபவம் முடியும். அதன் பிறகு ஈவினிங் நாலு மணிக்கு பவளியம்பு உற்சவம் ஆரம்பம். பவளியம்பு உற்சவத்தில் இருபத்தி நாலு அஷ்டபதி போன்று இருபத்தி நாலு கீர்த்தனைகள் பாடி, அதன் பிறகு கோணங்க சமாராதனை, இந்த கோணங்க சமாராதனை நடை நடைபெற்று அதன் அதன் பிறகு வந்து சுவாமிக்கு வந்து ஆஞ்சநேய உற்சவம் நடைபெறும். கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணிக்கு அந்த உற்சவம் முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ராம் ராம். பண்டாஞ்சநேய பக்த மண்டலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இந்த பஜ பஜனை மண்டலியை ஆரம்பித்தோம். அப்போது எங்களது ஐயப்ப பூஜையை மட்டும் முதல்ல நான் செஞ்சிட்டு இருந்தோம். எங்களுடைய இந்த மண்டலியை ந நடத்துகிறது ஒரு பன்னிரெண்டு குடும்பங்கள், அதாவது பன்னிரெண்டு ஃபேமிலி மட்டும். அந்த பன்னிரெண்டு ஃபேமிலியில் பாதி பேர் அசோக் லேலாண்ட் கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கிறோம். இப்பயும் பாதி பேர் ரிட்டையர் ஆனவங்களும் சேர்ந்து பதினஞ்சு ஃபேமிலி தான் இன்று வரை இருபது வருஷங்களாக கடந்த சீதாராம கல்யாணம் பண்ணிகிட்ருக்கோம். நாற்பத்தி மூணு வருஷமாக ஐயப்ப பூஜையும் பண்ணிகிட்டு இருக்கோம் பாகலூர் ஹவுசிங் போர்டில். இதில் மோர் தென் தௌசண்ட் பீ அந்த ஐயப்ப பூஜையில் மோர் தென் தௌசண்ட் பீப்புள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அன்னதானம் பண்ணுறோம். இந்த இருபது வருஷம் பூஜையில் வந்து மினிமம் ரெண்டு நாள் நடைபெறும். இதனுடைய ஐடியா எங்களுக்கு எப்படி உருவாச்சுன்னா, நாங்கள் வந்து பண்டாஞ்சநேயர் கோயில் பண்டாஞ்சநேயர் கோயிலில் எவரி சண்டே நாலரை மணியிலிருந்து ஏழு ஏழு மணி வரை அஷ்டபதி பூஜை மற்றும் கணேச தியானங்கள் முதல்ல செய்வோம். அந்திலையும் எங்கள் இந்த பன்னெண்டு ஃபேமிலி மெம்பர் தான் மேக்ஸிமம் கலந்துப்பாங்க. அந்த சமயத்தில் எங்கள் மண்டலி மெம்பர்களுக்கு ஒரு சின்ன ஒரு டவுட்டு, அதாவது ஒரு ஐடியா தோணுச்சு. அதாவது இப்போ ஒசூரில் வந்து ராதா கல்யாணம் பண்ணுறாங்க, மா இது ஐயப்ப இது பண்ணுறாங்க மற்றும் ஒவ்வொரு வீட்லேயும் பஜனை பண்ணுறாங்க. நம்ம ஏன் ராமருக்கு சீதா கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு ஐடியா எல்லாருக்கும் தோணுச்சு. அதை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதாவது இதை எப்படி செயல்முறை பண்ணுறதுன்னு சொல்லி முதல்ல முடிவெடுக்கிறதுக்காக நாங்கள் எல்லாம் பேசும்போது முதல் முதல் நாங்கள் வந்து ஐயப்பா கோயில், நம்ம ஒசூரில் இருக்கிற ஐயப்பன் கோயிலில் வச்சு முதல் எங்களோட முதல் ஆண்டு சீதாராம கல்யாணம் பண்ணினோம். அதுக்கப்புறம் அந்த கல்யாணம் அங்கே இருக்க நடக்கிறத பார்த்துட்டு ஒசூரில் இருக்கிற பப்ளிக் அனைவரும் நாங்களும் உங்களுக்கு உதவி பண்ணுறோம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட சேர்ந்து இத்தனை வருஷம் அந்த தொடங்கி இருபது வருஷமாக அது நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து நாங்கள் மெயினாக இதை பண்ணுறது வந்து லோகக்ஷேமத்துக்காகவும் ஒசூர் வாழ் மக்கள் மற்றும் உலக மக்கள் சேவைக்காகவும் நாங்கள் இதை பண்ணுறோம். கண்டிப்பாக நாட்டு செழிப்பாக இருக்கணும், மழை வேணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், யாரும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணுன்ற ஒரே ப பர்பஸ்க்காக தான் நாங்கள் இந்த இதை இருபது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் பகவான் இது எத்தனை வருஷம் பண்ணிப்பாருன்றது எங்களுக்கு தெரியல. அத்தனை வருஷம் எங்களால் முடிஞ்ச வரை இந்த இதை நடத்தி கொடு நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி பகவானை பிரார்த்தனை பண்ணுறோம்.
இல்லை, அஞ்சு அப்புறம் அங்கேயும் வந்துட்டீங்க.
ராமநாமத்தால் லங்கையை எரித்தார். ராமநாம மகிமை அவர்
ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராமன் இருக்க நமக்கேது பயம். சஞ்சீவி மலையை கொண்டு வந்தார், தம்பி லக்ஷ்மணனின் உயிர் காத்தார்.
ஜீவி மலையை தம்பி லட்சுமணன் உயிர் காத்தார்.
ராமநாமம் இருக்கும் இடத்தினிலே நான் இருப்பேன் என்று சொன்னார் பத்மாலயத்திலே.
நான் இருக்கும் இடத்தினிலே நான் இருப்பேன் என்று
ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராமன் இருக்க நமக்கேது பயம். சீதாராமன் இருக்க நமக்கேது பயம். ஆஞ்சநேயர் ஜெய்.
சஞ்சீவி மலையை கொணர்ந்தவன். அஞ்சனாதேவியின் மைந்தனிவன். அஞ்சனாதேவியின் மைந்தனிவன்.